வணக்கம். இன்றைக்கி visual editing-ல் எப்படி கட்டுரை எழுதுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். கூகுளில் உள்நுழைஞ்சிட்டு டிஏ டாட் விக்கிபீடியா போய் அதில் உங்கள் பயனர் கணக்கு கடவுச்சொல்லும் கொடுத்து உள்நுழைங்க. உங்களுடைய விக்கி பக்கம் திறக்கும். அதில் மேலே மணல் தொட்டி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மணல் தொட்டியை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் உருவாகும். இதுதான் நம்மளுடைய மணல் தொட்டி. இதில் வலது பக்க ஓரத்தில் ஒரு பென்சில் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா visual editing, source editing அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எடிட்டிங் காமிக்கும். இதில் விஷுவல் எடிட்டிங்கில் நம்ம கட்டுரை எழுதுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிதானது. அதனால் நம்ம இன்னைக்கு விஷுவல் எடிட்டிங்கில் கட்டுரை எழுத போகிறோம். அதனால் அதை நான் தேர்ந்தெடுக்கிறேன். அந்த பக்கம் தானாகவே விஷுவல் எடிட்டிங்க்கு மாறிடும். இதுதான் விஷுவல் எடிட்டிங்கில் உள்ள மணல் தொட்டி. இந்த மணல் தொட்டியில் தான் நம்ம கட்டுரைகள் எழுத போகிறோம். இதில் கட்டுரைகள் எழுதுறதுக்காக நான் ஏற்கனவே வேர்டில் டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து தேர்ந்தெடுத்து அந்த வேர்டில் உள்ள கட்டுரையை செலக்ட் பண்ணி காப்பி பண்ணி நம்ம மணல் தொட்டியில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மணல் தொட்டியில் கட்டுரை வந்தாச்சு. இதில் தலைப்புகளை நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக காமிக்கணும். அதனால தலைப்பை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு பத்தி அப்படின்றதுல போய் உபத்தலைப்பு ஒன்று, மற்ற தலைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி உபத்தலைப்பு இரண்டு, உபத்தலைப்பு மூணு அப்படின்னு சொல்லி காமிக்கலாம். அடுத்து கட்டுரையினுடைய முதல் வார்த்தை கட்டுரையோட தலைப்பு. அதனால அதை நான் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஏ அப்படின்ற இடத்துக்கு போனால் அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். தடித்த, சாய்ந்த அப்படின்னு சொல்லி அதில் நம்மளுக்கு எது வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். அதே போல் கட்டுரையில் உள்ள மற்ற முக்கியமான வார்த்தைகளுக்கும் இதே போல் நம்ம சாய்ந்த எழுத்துக்களோ தடித்த எழுத்துக்களோ நம்ம கொடுத்துக்கலாம். இதில் வந்த இந்த நூலினுடைய ஆசிரியரோட பெயர், இந்த புத்தகத்தோடு சம்மந்தப்பட்ட வேறு ஒரு நூல், இப்படி ஒவ்வொன்றத்தையும் நான் வந்து சாய்ந்த எழுத்துக்களை நான் கொடுத்துட்டேன். அடுத்தது நம்ம ரெஃபரன்ஸ் சேர்க்க போகிறோம். எந்த வார்த்தைக்கு ரெஃபரன்ஸ் சேர்க்கணுமோ அதை தேர்ந்தெடுத்துட்டு ஒரு செயின் மாதிரி இருக்கும் மேலே, அதை கொடுத்தோம் அப்படின்னா தமிழ் விக்கிபீடியாவில் அந்த கட்டுரை இருந்துச்சுன்னா அதை காமிக்கும். அதை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா அந்த அது இணைச்சிரும், அந்த ரெஃபரன்ஸை அந்த வார்த்தையோட இணைச்சிரும். இப்போ பண்பாடுன்னு எடுத்திருக்கேன், செயின் கொடுக்குறேன். அதுவே விக்கியில் தேடி நம்மளுக்கு ரிசல்ட்டை இங்கே கீழே காமிக்கும். இதுதான் உள் இணைப்பு. தமிழ் விக்கிக்குள்ளே இருக்கிற இன்னொரு கட்டுரைக்கு நம்ம இணைப்பு கொடுக்குறோம். மொழி கொடுத்தாச்சு, பண்பாடு கொடுத்தாச்சு, இப்போ கல்வி. இன்னும் இதில் வேறு எந்தெந்த வார்த்தை கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்தோம்னா அடுத்து இந்த நூலினுடைய ஆசிரியர், அந்த பேரை தேர்ந்தெடுத்து லிங்க் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இந்த பக்கம் இன்னும் உருவாக்கப்படவில்லை இருந்தாலும் நான் அதை லிங்க் கொடுத்துட்டேன். அடுத்தது அறிவொளி இயக்கம்.
அதுவும் எங்க முக்கியமான வார்த்தை, அதனால் அதை தேர்ந்தெடுத்து நான் அந்த செயினை கொடுக்குறேன். இந்த பக்கமும் இன்னும் உருவாக்கப்படவில்லைன்னு வருது. அதனால் அந்த பக்கத்தை முழுமையாக அந்த வார்த்தையை முடிச்சுட்டு நான் அதை லிங்க்கை கொடுத்துட்றேன். அடுத்தது பாரதி புத்தகாலயம், அதை தேர்ந்தெடுத்து இணைப்பை வந்து தேர்ந்தெடுத்தோம்னா இந்த கட்டுரை இருக்குது. ஸோ அதை நான் தேர்ந்தெடுத்துட்டேன். இப்படி ஒரு நம்ம கட்டுரையில் எந்தெந்த வார்த்தைகளுக்கு நம்மளுக்கு லிங்க் கொடுக்க முடியுமோ அதை அத்தனையும் செலக்ட் பண்ணி ஜஸ்ட் அந்த செயினை மட்டும் சொடுக்கணும்னா போதும். அடுத்தது இது ஒரு நூல் அப்படின்றதுனால இதுக்கு நம்மளுக்கு தகவல் பெட்டி வேணும். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா மேலே இன்னொரு விண்டோ ஓப்பன் பண்ணி அதில் இன்னொரு நூலினுடைய தலைப்பை நான் அடிக்கிறேன், பகல் கனவு நூல். அது தமிழ் விக்கிபீடியாவில் இருக்குது. அதனால் அந்த பக்கத்துக்கு நம்ம போகிறோம். அதில் தகவல் பெட்டி இருக்குது. அந்த தகவல் பெட்டி எப்படி காப்பி பண்ணணும் அப்படின்னா தொகுவுக்கு போகணும். தொகுவில் போய் தான் நம்ம அதை காப்பி பண்ண முடியும். அதனால் தொகுவில் போயிட்டு அடுத்து அந்த பெட்டியை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா தேர்ந்தெடுத்துட்டு அதை காப்பி பண்ணுறோம். அடுத்து நம்மளுடைய மணல் தொட்டியில் வந்துட்டு அதை பேஸ்ட் கொடுக்குறோம். அந்த பெட்டி இங்கே வந்துருச்சு. ஆனால் இது அந்த புத்தகத்தினுடைய தகவல்கள். நம்ம புத்தகத்துக்கு இதை மாற்றணுன்றப்போ அதை மறுபடியும் அதே பெட்டியை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா கீழே தொகுன்னு வரும். ஸோ இப்போ அந்த இன்ஃபோ பாக்ஸ் நம்மளுக்கு வந்துடும். அதில் நம்மளுடைய நூல் பற்றின தகவல்களை நம்ம தட்டச்சிடணும். நூலினுடைய பெயர், ஆசிரியருடைய பெயர், எந்த பதிப்பகம், எந்த ஆண்டு வெளியிடப்பட்டுச்சு, எவ்வளோ பக்கங்கள், இப்படின்னு எது எதெல்லாம் நம்மக்கிட்ட தகவல்கள் இருக்குதோ அந்த தகவல்கள் எல்லாத்தையும் இதில் நம்ம கொடுக்கணும். ஐஎஸ்பிஎன் நம்பர் கொடுக்கலாம். இந்த நூலை பற்றின ஒரு சிறு குறிப்பு கூட நம்ம இதில் கொடுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் கொடுத்து முடிச்ச உடனே மாற்றங்களை இடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். கொடுத்த உடனே இந்த பகல் கனவுன்னு இருந்த இந்த தகவல் பெட்டி இப்போ நம்மளுடைய நூலுக்கான தகவல் பெட்டியாக மாறிடுச்சு. குழந்தைகளின் நூறு மொழிகள் அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, இப்போ எல்லாமே முடிஞ்சது. நான் பக்கத்தை பதிப்பிட போகிறேன். இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இது கேட்கும். இது ஒரு புதிய கட்டுரை, அதனால புதிய கட்டுரை அப்படின்னு போட்டு பக்கத்தை பதிப்பிடுக அப்படின்னு கொடுக்குறேன்.
இப்போ என்ன இப்போ நம்ம பண்ணின எல்லா சேஞ்சஸும் நம்ம மணல் தொட்டியில் சேவ் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம இதை முதன்மை பக்கத்துக்கு நகர்த்த போகிறோம். மணல் தொட்டியில் தான் இருக்குது, நம்ம மணல் தொட்டியில். அப்போ மேலும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே போனோம்னா நகர்த்தவும் அப்படின்னு கேட்கும். அதை நம்ம சொடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து இங்கே வரும். அதில் பயனர் அப்படின்றத மாற்றிட்டு முதன்மை கொடுக்கணும். நம்மளுடைய பயனர் பெயர் இருக்கும், அதை எடுத்துட்டு கட்டுரையினுடைய தலைப்பு அதை அடிக்கணும். அடுத்தது காரணம் கேட்கும். காரணம் கேட்டால் கட்டுரையை நம்ம முழுமையாக தொகுத்துட்டோம், அதனால கட்டுரை முழுமையாக தொகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி காரணம் கொடுத்துட்டு பக்கத்தை நகர்த்து. நான் இதில் நூல் அப்படின்றத போடாம விட்டுட்டேன், அதனால அதை போட்டுட்டு மறு பக்கத்தை நகர்த்த கொடுக்குறேன். நம்மளுடைய நகர்த்தல் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்ற செய்தி வந்துடும். அங்கேயே அந்த தலைப்பும் வந்துடும். இப்போ அந்த தலைப்பை போய் நம்ம சொடுக்கணும்னா நம்ம கட்டுரை முதன்மை பக்கத்துக்கு போயிருக்கோம். இதுதான் நம்மளுடைய கட்டுரை. இப்போ அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா பகுப்புகள் சேர்க்கணும். கீழே பகுப்புகள் அந்த கேட்டகரின்னு போட்டு கூட்டல் குறி இருக்கும். அந்த கூட்டல் குறியை நம்ம சொடுக்கணும் அப்படின்னா பகுப்பு பெட்டி வரும். அதில் நம்ம தட்டச்சு செய்யும் போதே அந்த பகுப்பு இருந்ததுன்னா மேலே காமிச்சிடும் நம்மளுக்கு. ஸோ அதுலேருந்தே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். முதல்ல நான் கோயம்புத்தூர் மாவட்ட ஆசிரியர்கள் தொடங்கிய கட்டுரைகள் பகுப்பு சேர்த்துருக்கிறேன். ரெண்டாவது பாரதி புத்தகாலய நூல்கள் அப்படின்ற பகுப்பு சேர்த்து ஓகே கொடுக்குறேன். இப்போ நமக்கு நம்ம கட்டுரை இரண்டு பகுப்புகள் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுடைய விஷுவல் எடிட்டிங்கில் எவ் ஈஸியாக நம்ம கட்டுரைகள் பதிவிடலாம். நன்றி.